ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது நான் வந்து என்னோடய ஃபேமிலிக்காக ஆர் என்னோடய ஃப்யூச்சராக நான் கல்யாணம் பண்ணி போகிற ஃபேமிலிக்காக, என் ஹஸ்பண்டுக்காக ஆர் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்காக வந்து என்னோடய கரியரை வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னோடய ஒர்க்கை நான் போத நிறுத்திட்டேன். என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு, நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அந்த புதுசாக வந்த பர்சன்ஸுக்காக, புது லைஃப்க்காக என்னோடய பழைய இன்ட்ரெஸ்ட், என்னோடய ட்ரீம், என்னோடய ஒர்க், என்னோடய பேஷன் நான் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் நிறைய பேர் வந்து அப்படி தான். அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து முன்னாடி இந்த லைஃப் வேறு மாதிரி இருக்கும், பின்னாடி இருக்க லைஃப் வேறு மாதிரி இருக்கும். ஸோ what ever வந்து அவங்க வந்து அவங்களோட பேஷனை, அவங்களோட ஒர்க்கை வந்து நிறைய பேர் விட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், ஓகேவா, அது எதுவாக வேணால் இருக்கலாம். அவங்க வந்து அதை பிடிச்ச விஷயத்த ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனாக இருக்கி இருக்க போகிறீங்களா? புதுசாக அந்த விஷயத்தை விட்டுட்டு அந்த புது மெம்பர்ஸுக்காக வந்து ஸ்டார்டிங்கில் நல்லா தான் இருக்கும். ஓகே பரவாயில்ல, நம்மளது போனால் என்ன, நம்ம வந்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிறோம், மற்றவங்களுக்காக நம்ம வந்து நம்ம தியாகம் பண்ணியிருக்கோம் நம்மளோட ஹாப்பினஸ்லாம் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்டார்டிங்கில் அது எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதுலலாம் வந்து எந்த ஒரு குறையுமே இருக்காது. பட் டே பை டே காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பீரியட் ஆஃப் டைம் மேபி நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண விஷயம் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக, உங்களோட கிட்ஸுக்காக அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பட் ஆஃப்டர் சம் இயர்ஸ் என்ன ஆகும்னா, அப்போ தான் நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அவங்க எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆஃப்டர் that தான் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க, அடடா நமக்குன்னு ஒரு வேலை இல்லை, நமக்குன்னு நம்மளோட பேஷன் இல்லை, நமக்குன்னு ஒரு இன்கம் இல்லை. நம்ம அப்போ வந்து ஓகே இவங்க தான் முக்கியம்னு நினச்சிட்டு நம்ம வந்து நம்மளோட எல்லாத்தையுமே வந்து இழந்திருப்போம். உண்மையாக சொல்லணும்னா அது ஒரு லாஸ் தான் எப்படி இருந்தாலும். ஸோ அதெல்லாம் இழந்திருப்போம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெகக்னேஷன் இல்லாமல், என்ன சொல்கிறது, ஒரு மற்றவங்க எல்லாத்துலேயுமே டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நமக்கு கொஞ்சம் உரைக்கவே செய்யும். ஐயையோ அன்னைக்கு நம்ம எடுத்த முடிவு வந்து தப்பாக எடுத்துட்டோமோ, அவசரப்பட்டு விட்டுட்டோமோ அப்படிங்கிறது எல்லாமே வந்து அப்புறமா தான் லேட்டர் தான் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்கு ஆமாம் இதெல்லாம் எல்லா வாழ்க்கையிலும் நடக்கிறது தானே, சகஜமாச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, அதுக்கு தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சீரியஸாக உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்கும். எப்பயுமே ஒரு டெசிஷன் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா வந்து நமக்கு ப்ரையாரிட்டிஸ் எது ரொம்ப ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத யோசிச்சு தான் நம்ம முடிவெடுப்போம். கரெக்டாக அப்படி தானே நம்ம எடுப்போம். இந்த சுச்சுவேஷனுக்கு இதுதான் முக்கியம், இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அப்படின்னு நம்ம நினச்சி தான் ஒரு டெசிஷனை நம்ம வந்து எடுப்போம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு டெசிஷன் எடுக்க போகிறீங்க, பாஸ்ட் is past, ஓகேவா? ஏன்னா முடிஞ்சது எதுவுமே மாற்ற முடியாது. பட் இனிமேல் நம்ம எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா ப்ரையாரிட்டி, அது வந்து நமக்கு நம்மளோட செல்ஃபுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். மேபி இது வந்து சொல்லும் போது, இதை கேட்கும் போது வந்து it sounds like a selfish. ஐயோ என்ன இவ்வளோ சுயநலமாக இருக்கீங்க, மற்றவங்களுக்காக தான் நம்ம வாழணும், நம்ம மற்றவங்களுக்காக தான் நம்ம வந்து நம்ம அப்படியே மெழுகாக நம்ம உருக்கிக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலத்துலலாம் வேலைக்கே ஆகாது. ஓகேவா? நல்லா நம்மளை யூஸ் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறது, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி போட்டு போயிடுவாங்க. அது யாராக இருந்தாலும் எந்த ப எப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே வந்துட்டு அதுதான் நடக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த சென்டிமெண்டலாக இல்லை எமோஷ்னலாக நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா பின்னாடி நீங்கள் தான் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டெசிஷன் அதுக்காக வந்து மற்றவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. எந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் கொடுக்குற ப்ரியாரிட்டி, அந்த ஃபர்ஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களோடது, உங்களோட க்ரோத், உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட், உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருக்கணும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு எந்த டிசிஷன் வேணாலும் எடுங்க, அது வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயோ இவ்வளோ செல்ஃபிஷாக இருக்கியா, இப்படியா அப்படியா அப்படி அப்படியா எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வேலைக்காகாது, சரியா? அதெல்லாம் கொஞ்ச நாள் அப்படி சொல்லுவாங்க. அப்புறம் லேட்டர் that அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள ஹர்ட் பண்ணணும், மற்றவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளோட இன்டென்ஷனாக இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதே சமயத்தில் நம்மளையும் நம்ம வந்து இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர, அழுத்தமாக சொல்ல வர விஷயம் அதுதான். ஓகேவா? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள். இனிமேல் எதுவும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களோடது நீங்கள் தான் உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இருக்கணும். உங்களோட ஹாப்பினஸ், ஹாப்பினஸ்ன்றதை தாண்டி உங்களோட satisfaction is more important than anything. ஏன்னா இது நமக்கு கிடச்சிருக்கிற ஒரே லைஃப். அது வந்து நீங்கள் மற்றவங்க மற்றவங்க மற்றவங்களுக்காக வந்து வாழ்ந்துட்டு ஒரு உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக்காமல் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஸோ உங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். அடுத்தவங்களுக்கு செய்கிறதுலாம் அப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க, உங்களை நல்லபடியாக ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மற்றது எல்லாமே தானாக நல்லபடியாகவே நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வருத்தப்படுற மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. ஸோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு எந்த டெசிஷன்னாலும் எடுங்க. நம்ம இன்னும் நம்ம நிறைய பேசுவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, take care. And நம்ம சேனல் motivation myself நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. Thank you for that. And நீங்கள் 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 சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. நம்ம நிறைய அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.